ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி நமக. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறந்துருச்சு. ஒவ்வொரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்கு எப்படி இருக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்றத பார்க்க போறோம். பொது பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கூட்டு எண் பார்த்தோம்னா ஒன்பதாம் எண் ஆதிக்கத்துல வருது. ஒன்பதுனா செவ்வாய். இந்த ஆண்டு செவ்வாயினுடைய ஆதிக்கம் பரிபூர்ணமா இருக்கும். அப்போ இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்றத பொதுவா சில விஷயங்களை பார்ப்போம். இந்த ஆண்டு பிறக்கும் பொழுது கன்னி லக்கணமா இருக்கு. அப்போ புதனும் இங்க செயல்பட போகிறார். அப்போ இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஐடி தொழில் நல்லா இருக்கும். கம்யூனிகேஷன், வாட்ஸ்அப்பு இதெல்லாம் வந்து அற்புதமா இருக்கும். ஏஐன்னு சொல்லக்கூடிய இந்த துறை நல்லா டெவலப் ஆகும். வானவியல் ஆராய்ச்சி இது வந்து ரொம்ப பிரபலமா இருக்கும். அதே சமயத்துல எரிபொருள் பற்றாக்குறை இருக்கும், தேவைகள் அதிகமா இருக்கும். செவ்வாயினுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கிறதுனால அண்டை நாடுகளுடைய தொந்தரவுகள் இருக்கும். அந்த தொந்தரவுலிருந்து நாம விடுதலை போறக்கூடிய நல்ல ஆண்டாவும் இது இருக்கு. அதன் மூலமா இந்தியாவினுடைய பலம் என்ன அப்படின்றத உலகம் உணரும் அளவுக்கு இருக்கும். வங்கிகள் பார்த்தீன்னு சொன்னா விதிகளை புதுசு புதுசா உருவாக்குவாங்க. குறிப்பா இஎம்ஐ சம்பந்தப்பட்ட விஷயங்களை, இஎம்ஐ வந்து யாரும் சரியா கட்டலை, தாமதமாகுது, இது போன்ற விஷயங்களுக்காக புதிய சட்ட திருத்தங்கள் வரும். மாணவர்கள் இப்ப ஆன்லைன்ல படிக்கிறாங்க. அதே போல இந்த ஆண்டு ஆன்லைன்லேயே வந்து தேர்வு எழுதக்கூடிய முறைகளும் வரும். இந்த ஆண்டு சுக்கிரன் வந்து பலவீனமா இருக்கிறதுனால சினிமா சார்ந்த துறைகள் டெவலப் கொஞ்சம் கம்மியா இருக்கும். உதாரணத்துக்கு அதிகமாக முதலீடு போட்டு செய்யக்கூடிய படங்கள், வேலைகள் தோல்வியில முடியும். எளிமையா இருக்கக்கூடியது வெற்றி பெறக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு இருக்குது. ஆக இந்த ஆண்டு காவல்துறை, இராணுவத்துறை இதனுள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உளவாளிகள் வருவாங்க. ஏன் உளவாளிகள் வருவாங்க அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஹிப்ரு எண் வந்து ராகுவா இருக்கு. அப்போ போலீஸ் துறையில உளவாளி, அதே போல இராணுவத்துறையில உளவாளிகள் வந்து இங்க வந்து ஒரு விதமான மிரட்டல்கள் இருக்கும். இதை தாண்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆண்டாதான் இருக்கு. இதையெல்லாம் முறியடிச்சு இந்தியாவின் பலவீனத்தை உலகம் போற்றும் அளவுக்கு இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த ஆண்டு இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய போர்கள் அத்தனையும் கட்டுக்குள் வரும். முழுவதுமாக நிற்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நாம பார்க்கலாம்.
மேஷ ராசி நண்பர்களே, நாலு சகோதரர்கள் மத்தியில நீங்க பிறந்தாலும் உங்களுடைய மூளை பலத்தால முதன்மையாக நிற்பீங்க. பார்த்து அதை சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடியவங்க தான் நீங்க. சங்கம், அதுல தலைமை ஏற்கிறது, ஒரு இடத்துல தலைமை பதவியில வர்றது, எதை ஒண்ணுமே வந்து யோசிச்சு அதுல முதல் பீடத்தை பிடிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவங்க நீங்க. இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொன்னா, இந்த ஆண்டு உங்களுக்கு பாருங்க, இந்த ஆண்டு நட்சத்திரம் வந்து பிறக்கும் பொழுது பூராட நட்சத்திரம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுல சந்திரன் இருக்கிறார். அப்ப இந்த ஆண்டு உங்களுக்கு பாக்கியமான ஆண்டு. குரு வந்து பாத்தீங்கன்னா பிறக்கும் பொழுது ரெண்டுல இருக்கிறாரு. அடுத்து அவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, அவரு குரு மே மாசம் பதினாலாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். இது மூணாம் வீட்டுக்கு போகுது. அதே போல சனி மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகுது. ராகு கேது மே பதினெட்டு பெயர்ச்சி ஆகுது. இதனுடைய கலவைகள் என்ன அப்படின்னு சொன்னா, நன்மைகளை செஞ்சு இருக்கக்கூடிய குரு சற்று மூன்றாம் இடத்துக்கு போறதுனால செலவுகளை வந்து கொஞ்சம் பார்த்து செய்யணும். அடுத்து ராகு கேது பொறுத்தளவுக்கு ஐந்தாம் வீட்டுக்கு வராங்க. அடுத்து பதினொன்னுக்கு ராகு வரார். இந்த நிலைமை உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும். இந்த ஆண்டு சொத்து சேர்க்கை நிச்சயம் உண்டு. அதே சமயத்துல சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ஏழரை சனி வர்றதுனால இரவு நேர பயணம் கவனமா இருக்கணும். கொடுக்கல் வாங்கல்ல கவனமா இருக்கணும். அதே போல பண விஷயத்துல மிக மிக கவனமா இருக்கணும். உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். மற்றபடி இந்த ஆண்டு உங்களுக்கு நன்மைகள் நல்லா நடக்கிறதுக்கு நீங்க முருகன் வழிபாடு செய்வது சிறப்பு. அதே சமயத்துல சுவாமிமலை முருகன் வழிபாடு ரொம்ப சிறப்பை தரும். இந்த ஆண்டு இனிய ஆண்டாக இருப்பதற்கு எம்பெருமான் உங்களுக்கு நன்மை செய்வாராக. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். ரிஷபராசி நண்பர்களே, எதையும் வந்தோம் போனோம் அப்படின்னு இல்லாம ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா அங்க நீங்களாவே இருந்து, உதாரணத்துக்கு ஒரு கல்யாண வீட்டுக்கு போனா கூட அந்த கல்யாண வீட்டுல போனோமா வந்தோமான்னு இல்லாம அங்க இருக்கிற வேலைகளை தானே முன்னின்று அத்தனையும் செய்து முடியக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. உங்க முகத்துல ஒரு கலை இருக்கும், கவர்ச்சி இருக்கும். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆண்டு பிறக்கும் பொழுது குரு உங்களுடைய ராசியிலே இருக்கிறார். பிறக்கும் பொழுது உங்களுக்கு எட்டுல வந்து சந்திரன் இருக்கிறார். அப்போ ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா சோதனை மேல் சோதனை. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சோதனையான ஆண்டு. குடும்பத்துல வரவு பத்தல, குடும்பத்துல வாக்குவாதங்கள் அதிகம், கொடுத்த இடத்துல வாங்க முடியல, வாங்கின இடத்துல வட்டி கூட கட்ட முடியல அப்படின்ற நிலைமை இருந்திருக்கும். இந்த ஆண்டு அப்படியே தலைகீழா மாறுதுங்க.
உங்க பேச்சுல ஒரு அன்பு இருக்கும், உங்க பேச்சுல ஒரு மகிழ்ச்சி இருக்கும், உங்க பேச்சுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாமே நன்மையாவே இருக்கும். கவலை இல்லை, இந்த வருஷம் நான் கஷ்டங்கள்லாம் தீர்ந்து போச்சுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாக்குஸ்தானம் அருமையா இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னா குரு பெயர்ச்சி. குரு மே மாசம் பதினாலாம் தேதி ரெண்டுக்கு போறார். இது உங்களுக்கு நன்மையை தரும். அது மட்டுமல்ல, ராசிக்கு பதினொன்னுல சனி வரப்போறார். அது லாபச்சனியா வருது, அதுவும் நன்மை உங்களுக்கு. புத்தின்ற இடத்துல இருந்த கேது, புத்தியை வந்து சரியா செயல்பட விடாம பண்ணிட்டு இருந்த கேது நாலாம் வீட்டுக்கு வராரு. அது கொஞ்சம் கவனக்குறைவா இருக்கணும் அப்படின்னு இருந்தா கூட மற்ற கிரகங்கள் உங்களுக்கு நன்மையை செய்யறதுனால இந்த ஆண்டு நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டா இருக்குது. இந்த ஆண்டு இன்னும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கிறதுக்கு நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் லட்சுமி நரசிம்ம பெருமாள் வழிபாடு உங்களுக்கு வளமையான வாழ்க்கையை தர காத்து கொண்டிருக்குது. இந்த ஆண்டு இனிய ஆண்டாக இருக்க எம்பெருமான் உங்களுக்கு நன்மையே செய்வாராக. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மிதுன ராசி நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போறோம். உங்க ராசிக்கு இந்த ஆண்டு பிறப்பு லக்கணம் நாலுக்கும் ராசி ஏழுக்கும் வருது. அப்ப இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது? பிறக்கும் பொழுதே விரயத்துல வந்து குரு, ஒன்பதுல சனி, மூன்றுல கேது, பத்துல ராகு. இது எப்படி இருந்திருக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொன்னா, தொழில்ல மந்தமான போக்கு, பாக்கிய தடை, வருமானம் எங்க போகுதுன்னே தெரியாம சுப விரயங்கள், நிறைய விசேஷங்கள் உங்க குடும்பத்துல, உங்க வர்க்கத்துல, உங்க பங்காளி பங்காளியில நடந்திருக்கும். இது எல்லாமே சென்ற வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்திருக்கும். இந்த வருடத்துல குரு பெயர்ச்சி ஆகிறார் மே மாசம் பதினாலு. ஜென்மத்துக்கு வரக்கூடிய குரு இன்னும் சில மாற்றங்களையும் மன பதட்டங்களையும் கொடுத்தா கூட இங்க சனி கொஞ்சம் சப்போர்ட் பண்றவரா இருக்கிறார். ஆக இந்த ஆண்டு உங்களுக்கு பலன்கள் பார்க்க போனா ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அப்ப இந்த ஆண்டு நல்ல ஆண்டாக நீங்க மாத்துறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, பௌர்ணமி அன்னைக்கு காஞ்சி காமாட்சி வழிபாடு உங்களுக்கு நல்ல பலனை செய்யும். அது மட்டும் இல்ல, மருத்துவ உதவி யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு மருந்து வாங்கி கொடுங்க, மருத்துவ உதவிகளை செய்யுங்க. இந்த ஆண்டு நல்ல ஆண்டாக உங்களுக்கு முடியும். இந்த ஆண்டு இனிய ஆண்டாக இருக்க எம்பெருமான் உங்களுக்கு துணை நிற்பாராக. வாழ்த்துக்கள். வாழ்க வளம். கடகராசி நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகுது? உங்களை பார்த்து எள்ளி நகையாடியவர்கள் எழுந்து நின்று வணக்கம் சொல்லும் அற்புத ஆண்டு. தொட்டது துலங்கும் ஆண்டு, விட்டதை பிடிக்கும் ஆண்டு. உடல்ல ஏதாவது ஒரு நோய் இருந்து தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த நோய்க்கு சரியான மருத்துவம் பார்த்து சரியான மருந்து மாத்திரைகள் எடுத்து அதிலே பரிபூரண குணமடையக்கூடிய அற்புத ஆண்டு.
பிறக்கும் பொழுது இந்த ஆண்டு பிறக்கும் பொழுது சந்திரன் ஆறுல இருக்கிறார். நோய்கள் இருக்குது அப்படின்றத காமிக்குது. அதே குரு வந்து பார்த்தீன்னு சொன்னா பதினொன்னுல இருக்கிறது சிறப்பை தருது. அந்த குரு பனிரெண்டுக்கு வர்றது சிறப்பு. அதே போல ராகு கேது ரெண்டாம் வீட்டுக்கு வருதே அப்படின்ற கவலைகள் இருந்தாலும் இந்த ஆண்டு உங்களுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு ஐம்பத்தெட்டு சதவீதம் நன்மைகள் நடக்கக்கூடிய ஆண்டா இருக்குது. சொல்லப்போனா முதல் பாதி கொஞ்சம் கவனமாகும், அடுத்த பாதி உங்களுக்கு நன்மைகள் அதிகம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டா இருக்கு. ஆக சுருங்க சொன்னா இந்த ஆண்டு உங்க கௌரவம் மென்மேலும் உயரும். உங்கள் குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். இந்த ஆண்டு நீங்க சிவ வழிபாடு செய்வது சிறப்பை தரும். அதுவும் திங்கட்கிழமை சிவன் கோயிலுக்கு போவது, பிரதோஷத்தை அன்னைக்கு பாலபிஷேகத்தை பார்ப்பது, நந்திக்கு பாலபிஷேகத்துக்கு நீங்க உதவிகள் செய்வது உங்க வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் நடக்கும். இந்த ஆண்டு இனிய ஆண்டாக இருக்க எம்பெருமான் உங்களுக்கு நன்மையே செய்வாராக. வாழ்த்துக்கள். வாழ்க வளம். சிம்ம ராசி நண்பர்களே, எதையும் யோசிச்சு எல்லோருக்கும் நன்மை நடக்கும் விதமாக செய்யக்கூடிய அற்புத ராசி. உங்களை பார்க்கும் பொழுது ஒரு பயம் இருந்தா கூட உள்ளுக்குள்ள ஒரு குழந்தைத்தனம் உங்ககிட்ட இருக்கும். இப்போ உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறக்கும் பொழுது சந்திரன் அஞ்சுல இருக்குது. மனம்போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஆண்டா இந்த ஆண்டு இருக்குது. இந்த ஆண்டு நினைச்சது நடக்குங்க. பாருங்க, இந்த ஆண்டு ஆரம்பத்துல குரு பத்துல இருக்கிறாரு. பதவியில வேலையில ஒரு தொல்லைகள், கஷ்டங்கள், வரவுக்கு ஏற்ற செலவுகள் இதெல்லாம் இருந்திருக்கும். அதே குரு வந்து மே மாசம் பதினாலாம் தேதி பதினோராம் வீட்டுக்கு வர்றது நன்மையை கூட செய்யுது. ஆக இந்த ஆண்டு எழுபது சதவீதம் உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய ஆண்டா இருக்கு. இந்த ஆண்டு நீங்க மேலும் நன்மைகளை பெறறதுக்கு நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் கால பைரவர். கால பைரவர் வழிபாடு உங்களுக்கு நன்மை செய்யும். அதோட நீங்க பிறந்த கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமையில கோதுமை தானம் செய்யுங்க. உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த ஆண்டு இனிய ஆண்டாக இருக்க எம்பெருமான் உங்களுக்கு நன்மையே செய்வாராக. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். கன்னிராசி நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகுது? எது நடந்தாலும் பரவாயில்ல, எதையும் சமாளிக்கும் ஆற்றல் கொண்டவங்க தான் நீங்க. என்ன நடந்தாலும் சிரிச்சுக்கிட்டே சாதிக்கக்கூடியவங்க நீங்க. இந்த ஆண்டு நீங்க எதில் கவனமா இருக்கணும்னா உத்தியோக விஷயத்துல கவனமா இருக்கணும்.
உத்தியோக சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருக்கணும். வேலைகள் சரியான நேரத்துக்கு முடிக்க வைக்கணும். கோப்புகளை சரியா கையாளணும். அதே போல உங்களுக்கு கீழ் உள்ளவங்களும் மேல் உள்ளவங்களும் கவனமா நீங்க பார்த்துக்கணும். இது ரொம்ப முக்கியம். மற்றபடி இந்த ஆண்டு பத்துக்கு வரக்கூடிய குரு பதவியில இப்படிப்பட்ட கவன சிதறல்களை கொடுக்க வாய்ப்பு இருந்தாலும் வருட ஆரம்பத்துல நன்மைகள் பல இருக்கு. இந்த ஆண்டு சனி வந்து கண்டச்சனியா போறதுனால உடல்நிலையை கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே போல வண்டி வாகனத்துல போகும் பொழுது கவனமா இருக்கணும். ராகு கேது ஜென்மத்திலிருந்து பனிரெண்டுக்கு போகுது. இது ஒரு விதத்துல உங்களுக்கு உடல் பலம் கூடும். உங்க உடல்ல எதிர்ப்பு சக்திகள் அதிகமாகும். அப்போ இந்த ஆண்டு உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் இல்லை என்றாலும் அறுபத்தஞ்சு சதவீதம் நன்மைகளை தரக்கூடிய ஒரு அற்புத ஆண்டா இந்த ஆண்டு இருக்கு. இந்த ஆண்டு உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் எம்பெருமான் செய்வாராக. இந்த ஆண்டு இனிய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். துளாராசி நண்பர்களே, யாரா இருந்தாலும் எனக்கு நீதி தான் முக்கியம், என் பிள்ளையா இருந்தாலும் எனக்கு நீதி தான் முக்கியம் அப்படின்ற தராசு போல இருக்கக்கூடிய துளாராசி நண்பர்களே, தப்பு யாரு செஞ்சாலும் அதை நேருக்கு நேரா சொல்லக்கூடிய தைரியம் கொண்டவங்க நீங்க. இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆண்டு பிறக்கும் பொழுது எட்டுல குரு இருக்கு. இன்னல்கள், சோதனைகள், திடீர் கஷ்டங்கள், அவமானங்கள் இது எல்லாம் இருந்திருக்கும். மனசுன்னு சொல்ல இடத்துல சனி, நினைச்சது நடக்கல அப்படின்ற கவலையில இருக்கும். குலதெய்வ கோயிலுக்கு போனாலும் நன்மைகள் இல்லையே, பிரச்சனை வருதே அப்படின்ற ஒரு க இது இருந்திருக்கும். பன்னிரெண்டுல கேது, செய்த மருத்துவம் எங்க போச்சு, நம்ம சாப்பிட்ட மாத்திரை வேலை செஞ்சுதா இல்லையா அப்படின்னு சொல்ற அளவுக்கு விரயங்கள் இருந்திருக்கும். அப்படிப்பட்ட இந்த ஆண்டு குரு ஒன்பதாம் வீட்டுக்கு போறாருங்க. குரு ஒன்பதாம் வீட்டுக்கு போறாரு. சனி ஆறுக்கு போறார். அற்புதமான ஆண்டு. ஏற்கனவே நீங்க வேலையை இழந்திருப்பீங்க. வேலையில வருமானம் இல்லாம இருந்திருக்கும். வேலை போயிருக்கும். இந்த ஆண்டு இது அத்தனையும் சிறப்பா மாறப்போகுதுங்க. அப்போ வேலையில மாற்றம் உண்டு. வருமான பாதிப்பு இருந்துச்சு இல்லையா, அந்த பாதிப்பு நீங்கி வருமானத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டு. வெற்றிகள் இந்த ஆண்டு விரைவாக வந்து சேரும். இந்த ஆண்டு நல்ல ஆண்டாக மாறுறதுக்கு நீங்க சக்கரத்தாழ்வார் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. சக்கரத்தாழ்வார் வழிபாடு செய்ய செய்ய நன்மைகள் கூடும். இந்த ஆண்டு உங்களுக்கு தொண்ணூத்தைந்து சதவீதம் உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல ஆண்டா இருக்கு. இந்த ஆண்டு இனிய ஆண்டாக மாற எம்பெருமான் உங்களுக்கு துணை செய்வாராக. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
விருச்சக ராசி நண்பர்களே, உள்ள ஒண்ணு வெளியே ஒண்ணு வச்சு பேச தெரியாது. யாரா இருந்தாலும் நறுக்குன்னு தேலு போல சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டவங்க நீங்க. அதனால உங்களுக்கு பகைவர்கள் அதிகம். உங்களை பார்த்தாலே உங்களை பார்த்து குமர்ற மாதிரியும், நீங்க போன பிறகு உங்களை இகழ்ச்சியா பேசுறவங்க தான் இந்த உலகத்துல அதிகம். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, பிறக்கும் பொழுது இரண்டாம் வீட்டில் சந்திரன், ஏழாம் வீட்டில் குரு. ஆக இந்த ஆண்டு இனிய ஆண்டாக இருந்தா கூட சோதனைகள் நிறைந்த ஆண்டா இருக்கு. அப்போ நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொல்ற அந்த பிரச்சனையிலிருந்து, அந்த நல்ல குணத்திலிருந்து நீங்க கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போகக்கூடிய ஒரு ஆண்டு. அப்போ நாணல் போல வளைஞ்சு போனீங்கன்னா இந்த ஆண்டை கடக்கலாம். ஏன்னா எட்டுக்கு போகக்கூடிய குரு பொருளாதாரத்துல கவனமா இருக்கணும், கொடுக்கல் வாங்கல்ல கவனமா இருக்கணும். இந்த ஆண்டு நீங்க ஏதாவது முதலீடு செய்யறீங்க அப்படின்னு சொன்னா பார்த்து முதலீடு செய்யணும். ஷேர்ல முதலீடு பண்ணாலும் சரி, ஒருத்தர்கிட்ட வந்து கடனா கொடுத்தாலும் சரி, வங்கியில நீங்க லோன் எடுத்தாலும் சரி, பண விஷயத்துல மிக மிக கவனமா இருக்கணும். பிள்ளைகள் படிப்பு விஷயத்துல அதே போல சரியான இடத்துல சேர்க்கறது, சரியான கல்லூரியில கொண்டு போய் சேர்க்கறது, இதெல்லாம் நீங்க கவனமா இருக்கணும். பிள்ளைகளுக்கு நீங்க திருமண காலகட்டமா இருந்துச்சுன்னா திருமணம் நடக்கிறதுல தடை தாமதங்கள் இருக்கும். இது எல்லாத்துலயும் நீங்க பார்க்கணும். அதே சமயத்துல ஒரு நன்மை உண்டு. சொந்த வீடு இது வரைக்கும் போக முடியல, ஒரு சொந்த வீடு கட்ட முடியல அப்படின்ற கனவு உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த ஆண்டு சொந்த வீடை கட்டி அதிலே குடி போகக்கூடிய ஒரு அற்புத ஆண்டா இருக்கு. இந்த ஆண்டு உங்களுக்கு ஐம்பத்தாறு சதவீதம் நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல ஆண்டாவே இருக்குது. இந்த ஆண்டு இனிய ஆண்டாக மாற எம்பெருமான் உங்களுக்கு நன்மையே செய்வாராக. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். தனுசு ராசி நண்பர்களே, இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு ஆறுல இருந்தார். பற்றாக்குறை, தொழில்ல வந்து முடக்கம், செய்யாத குற்றத்தை செஞ்சேன்னு ஒரு பழி, இதெல்லாம் உங்களுக்கு இருந்திருக்கும். ஆக நாலுல இருக்கக்கூடிய ராகு சுகவீனத்தை கொடுத்திருப்பார். இது எல்லாம் மாறப்போகுதுங்க. சொந்த பந்தத்தை தேடி போகக்கூடிய ஆண்டு. அதாவது நீங்க வெளிநாட்டுல இருந்தா கூட என் சொந்தம், என் ஊரு, என் நாடு, என்னுடைய மக்கள் அப்படின்னு பற்று இருக்கக்கூடிய நீங்க இந்த ஆண்டு சொந்த பந்தெல்லாம் உங்ககிட்ட வந்து சேரக்கூடிய ஆண்டு. ஒரே ஒரு விஷயம், ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும், பண விஷயத்துல கவனமா இருக்கணும். இதுல மட்டும் நீங்க கவனமா இருந்தீங்கன்னா இந்த ஆண்டு ஜெயிச்சிடலாம். இந்த ஆண்டு உங்களுக்கு நன்மைகள் எண்பத்தி மூணு சதவீதம் நடக்கும். அப்ப பாருங்க, குழந்தைகளுக்கு நன்மை செய்ய போறீங்க, உத்தியோகத்துல உயர்வு கிடைக்க போகுது. கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகமாக போகுது. ஒரு வீடு கட்டுறது, மண்ணு வாங்குறது நன்மையில போக போகுது. எல்லாமே இந்த ஆண்டு இனிய ஆண்டாக இருக்க போகுது. இந்த ஆண்டு இன்னும் நல்ல ஆண்டாக மாறுறதுக்கு துர்க்கை வழிபாடு செய்யுங்க. துன்பங்கள்லாம் விலகி போகும். அதே போல உலர் திராட்சையை நீங்க உள்ளுக்கு எடுத்துக்குங்க, தானமும் பண்ணுங்க. முதியோர்களுக்கு எவ்விதமாவது உதவி செய்யுங்க. நல்ல ஆண்டா மாறும். இந்த ஆண்டு நல்ல ஆண்டாக இருக்க எம்பெருமான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாராக. வாழ்த்துக்கள். வாழ்க. மகர ராசி நண்பர், நீங்க நீதி நேர்மை அப்படின்னு போறவங்க. யாரு தப்பு செஞ்சாலும் அவங்கள வந்து தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லுவீங்க. அப்போ நீதியா இருக்கணும், எதுவும் சுத்தமா இருக்கணும், எந்த நிர்வாகமும் சுத்தமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது? சென்ற ஆண்டு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நன்மையாக இருக்குது. பிறக்குகின்ற இந்த ஆண்டும் நன்மையாகவே இருக்குது. ஆனால் வரக்கூடிய குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி கலவையான பலன்களை தரும். அதே சமயத்துல மூணுக்கு போகக்கூடிய சனி, ஏழரை நாட்டு சனி அப்படின்றதுல இருந்து நீங்க விடுதலை ஆகுறீங்க. இதுவே பெரிய விஷயம். அதே சமயத்துல ராகு ரெண்டுக்கு வரார். அப்போ வாக்குல கவனமா இருக்கணும். கொடுத்த வாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ வாக்கு கொடுக்கும் பொழுது கவனமா இருக்கணும். ஜாமீன் விஷயத்துல கவனமா இருக்கணும். குடும்பத்துல குறிப்பா நான் இதை செஞ்சிடறேன், அதை சாதிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அதே சமயத்துல இரவு நேரத்துல நீங்க பயணம் செய்யும் பொழுது கவனமா இருக்கணும். இது மட்டும்தான் இந்த ஆண்டு. மற்றபடி இந்த ஆண்டு உங்களுக்கு அறுபத்தி மூணு சதவீதம் நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல ஆண்டா இருக்கு. இந்த ஆண்டு இனிய ஆண்டாக இருக்க மேலும் நீங்க நன்மைகளை அடைய இந்த ஆண்டு வணங்கக்கூடிய தெய்வம் என்ன அப்படின்னு சொன்னா திருப்பதி போயிட்டு வாங்க. திருப்பங்கள் நிறைய நடக்கும். அதே போல சாலையோரத்துல உட்காந்துட்டு இருப்பாங்க பிச்சை எடுத்துட்டு, அவங்களுக்கு ஏதாவது துணிமணிகள் வாங்கி கொடுங்க, நல்ல ஆண்டாக இருக்கும். இந்த ஆண்டு இனிய ஆண்டாக இருக்க எம்பெருமான் உங்களுக்கு நன்மையை செய்வாராக. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். கும்பராசி நண்பர்களே, எல்லோரும் சொல்லுவாங்க இவன் மனசுல என்ன இருக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உங்களை நம்பினவங்களுக்கு எல்லாத்தையும் உங்ககிட்ட இருக்கிற அத்தனை சொத்து பத்தையும் கொடுக்கறவங்க தான் நீங்க. என் அண்ணன் பசங்களாம் நல்லா இருக்கணும், என் தம்பி பசங்க நல்லா இருக்கணும், என் ஊர் நல்லா இருக்கணும், என் உறவு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அத்தனையும் செய்யக்கூடிய நண்பர்கள் தான் நீங்க. இந்த ஆண்டு ரெண்டுல இருக்கக்கூடிய ராகு ஜென்மத்துக்கு வராரு. அதே போல சனி ரெண்டுக்கு போறாங்க. அப்போ கொடுக்கல் வாங்கல் பண விஷயத்துல கவனமா இருக்கணும்.
வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாம் அப்படின்றது திடீர்னு மாறும். ஆனா குரு அஞ்சுக்கு போறாரு இல்லைங்களா? அஞ்சுக்கு போய் உங்க ராசியை பார்க்கறதுனால அத்தனையும் சிறப்பா செய்யறதுக்கு ஆற்றல் உண்டு உங்களுக்கு. ஆக இந்த வருஷம் உங்களுக்கு எழுபத்தி ஏழு சதவீதம் நன்மைகள் உண்டு. அப்போ இந்த வருஷம் நீங்க வணங்கக்கூடிய தெய்வம் சரபேஸ்வரர் வழிபாடு உங்களுக்கு நன்மை தெரியும். அதே போல வேர்க்கடலை நீங்க பிறருக்கு தானமாக கொடுங்க, அது நன்மையை செய்யும். இந்த ஆண்டு உங்களுக்கு இனிய ஆண்டாக இருக்க எம்பெருமான் நன்மையை செய்வாராக. வாழ்த்துக்கள். வாழ்க வளம். மீனராசி நண்பர்களே, பிறருக்காக தான் துன்பத்தை வந்து வெளியில சொல்லாம இருப்பீங்க. பிறர் கஷ்டப்படுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில சொல்லாம இருப்பீங்க. பிறர் திட்டுறதையும் நீங்க திட்டாம உள்ளுக்குள்ள வச்சுட்டு இருப்பீங்க. ஆனா எதை செய்ய ஆரம்பிச்சாலும் அறிவு போல எல்லாத்தையுமே செய்வீங்க. திட்டுறதா இருந்தாலும் சரி, கொடுக்கறதா இருந்தாலும் சரி. காலையில இன்பம், மாலையில துன்பம், மாலையில இன்பம், காலையில துன்பம் அப்படின்ற மாதிரி உங்களை வாழ்க்கை வந்து மாறி மாறி நடந்துட்டு இருக்கும். ஸோ இந்த ஆண்டு ராகு உங்க ராசியிலே இருந்ததுனால எதற்கெடுத்தாலும் பயம், உடல்ல ஒரு விதமான நோய் பதட்டம், என்ன நோயினே தெரியல உடம்புல அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடாத நோய் கேன்சர் போன்றதெல்லாம் வந்திருக்கும். பனிரெண்டுல சனி இருக்குது, விரயங்கள் கட்டுக்கு அடங்காமல் நடந்துகிட்டு இருக்கும். இது குரு வேற சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாரு. ஆக இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா சனியும் ஜென்மத்துக்கு வரப்போறாரு. இன்னும் கூடுதலான சுமைகள் இருந்தா கூட இந்த ஆண்டு ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆண்டா தான் இருக்கு. ஏன்னா குருவின் பார்வைகள் நன்மை செய்ய விதமா இருக்கு. அதே போல ராகு கேது பெயர்ச்சி வந்து உங்களுக்கு கேது ஆறுக்கு வர்றதுனால உங்களுக்கு தெய்வ பலம் கூடும். நினைச்சதை சாதிக்கக்கூடிய அளவுக்கு தெய்வம் உங்களுக்கு துணையா இருக்கும். ஆக இந்த ஆண்டு நீங்க வராகி வழிபாடு செஞ்சிட்டு வாங்க. வாழ்க்கையில வளமை கூடும், செலவுகள் கட்டுக்குள்ளாகும், கவலைகளை விடுங்க, தன்னம்பிக்கையோட இருங்க, நல்லதே நடக்கும். அதே போல வாய் பேச முடியாதவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல நீங்க உதவி செய்வீங்க. உங்க வாழ்க்கையில திருப்பங்கள் நடக்கும், நல்ல விதமா போகும். இந்த ஆண்டு இனிய ஆண்டாக இருக்க எம்பெருமான் உங்களுக்கு நன்மையை செய்வாராக. வாழ்க வளமுடன்.